விஜய் தன் மகளை பள்ளியிலிருந்து அழைத்து வரச் செல்கிறார். அங்கு குட்டி காவேரியை சந்தித்ததும் அவள் அன்று பள்ளியில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்கிறாள். காலையில் அப்பாவை பிரிந்து அழுதபோது ஒரு ஆசிரியை தன்னிடம் அன்பாக பேசியதாகவும் அவர்களை தனக்கு மிகவும் பிடித்துவிட்டதாகவும் கூறுகிறாள். ஒரு நாள் நேரம் கிடைக்கும்போது அந்த ஆசிரியையை அறிமுகப்படுத்துவதாக சொல்லும் பாப்பாவிடம் விஜய் அவர் பெயர் என்னவென்று கேட்கிறார். ஆனால் பெயரை கேட்க மறந்துவிட்டதாகச் சொல்லும் சிறுமி அடுத்த நாள் கேட்டு வந்து சொல்வதாக உறுதியளிக்கிறாள். மறுநாள் காலை பள்ளிக்கு கிளம்பும்போது அந்த ஆசிரியையை பார்ப்பதற்காகவே பள்ளிக்குச் செல்ல பிடித்துள்ளதாக கூறும் குட்டி காவேரி பள்ளிக்குச் சென்றதும் அந்த ஆசிரியையிடம் பெயர் கேட்கிறாள். அந்த ஆசிரியை தன் பெயர் காவேரி என்று சொன்னதும் பாப்பா ஆச்சரியப்படுகிறாள். தன் பெயரும் இறந்து போன தன் அம்மாவின் பெயரும் கூட காவேரிதான் என்றும் அப்பாவுக்கு அந்த பெயர் மிகவும் பிடிக்கும் என்பதால் தனக்கு அந்த பெயரையே வைத்துள்ளதாகவும் மழலையோடு கூறுகிறாள். இதைக் கேட்டதும் அந்த ஆசிரியை கண்கள் கலங்குகிறார். அன்று மாலை விஜய் மகளை அழைக்க வரும்போது அந்த ஆசிரியையின் பெயரும் காவேரிதான் என்று பாப்பா உற்சாகமாகச் சொல்கிறாள். மேலும் அடுத்த நாள் பள்ளியில் விளையாட்டு விழா ஸ்போர்ட்ஸ் டே நடப்பதையும் அதில்தான் சாம்பியன் பட்டம் வெல்லப்போவதையும் கூறி அப்பாவை கண்டிப்பாக வருமாறு அழைக்கிறாள். அதே சமயம் காவேரி தன் வீட்டில் இருக்கும் சாரதாவிடம் பள்ளி விளையாட்டு விழாவை பற்றி கூறி அங்கு வருமாறு அழைக்கிறாள். தனக்கு பிடித்த ஒரு குழந்தையை பார்க்கவாவது வருமாறு அவள் வற்புறுத்த சாரதாவுக்கு ஒரு சந்தோஷமான சந்தேகம் எழுகிறது. ஒருவேளை அது காவேரியின் சொந்த குழந்தையாக இருக்குமோ என்று நினைத்தபடி வரச் சம்மதிக்கிறார். விளையாட்டு விழா அன்று விஜய் ஒருபுறம் தன் மகளுக்காக காத்திருக்க சாரதா அங்கு வந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைகிறார். 5 வருடங்களாக தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்த அத்தை இங்கே எப்படி வந்தார்கள் என்று குழப்பமடைந்த விஜய் அவரிடம் சென்று பேசுகிறார். அப்போது மேடையில் யுகேஜி பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற காவேரிக்கு காவேரி மேடம் பரிசு வழங்குவார் என அறிவிக்கப்படுகிறது. மேடையில் தன் மனைவி காவேரியைக் கண்டதும் விஜய் உறைந்து போய் கத்துகிறார். சாரதாவிடம் இதை பற்றி கேட்கும்போது காவேரி உயிரோடு இருக்கும் உண்மையை அவர் உடைக்கிறார். பெரியவர்கள் செய்த சதியால் இரு குடும்பத்தாருக்கும் தவறான தகவல் பகிரப்பட்டதை விஜய் உணர்ந்து ஆத்திரமடைகிறார். இதற்கிடையில் குட்டி காவேரி தன் ஆசிரியையோடு விஜயிடமும் சாரதாவிடமும் வருகிறாள். சாரதா தன் பேத்தியை 5 வருடங்களுக்குப் பிறகு நெகிழ்ச்சியுடன் தூக்கிக் கொள்கிறார். பாப்பா தன் அப்பாவை விஜய் என்று அழைக்க அதைக் கேட்டதும் காவேரிக்கு பழைய நினைவுகள் மெல்லத் திரும்புவதால் அவள் மயங்கி விழுகிறாள். அவளுக்கு பழைய நினைவுகள் வரத் தொடங்குவதால் நிதானமாக கையாள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியதாக சாரதா கூறுகிறார். எப்படியாவது காவேரியின் மனதை மீண்டும் வெல்வேன் என்ற நம்பிக்கையுடன் விஜய் மகளுடன் வீடு திரும்புகிறார். வீட்டிற்குச் சென்றதும் தன் தாத்தாவிடம் உண்மையை மறைத்ததற்காக நியாயம் கேட்கிறார். தவறை உணர்ந்த தாத்தா இனி காவேரி இந்த வீட்டிற்கு வந்து அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என மனதார வேண்டுகிறார். பிரிந்த குடும்பம் மீண்டும் இணையப் போகும் தருணத்தை நோக்கி கதை நகர்கிறது.
விஜயின் இந்த முயற்சி வெற்றியடைந்து காவேரி மீண்டும் அந்த வீட்டிற்கு மருமகளாக வருவாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விஜய் தன் தாத்தாவிடம் உண்மையைச் சொன்னதும் அந்த வீடு ஒரு நிமிடம் நிசப்தமானது. தான் செய்த தவறுக்காக தாத்தா வருந்தினாலும் காவேரி உயிரோடு இருக்கிறாள் என்ற செய்தி அவருக்கு பெரிய நிம்மதியை தந்தது. எப்படியாவது காவேரியை தன் வீட்டிற்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று விஜய் அன்றே ஒரு முடிவெடுக்கிறான். ஆனால் சாரதா அத்தை சொன்னது போல் காவேரிக்கு பழைய நினைவுகள் மெல்லத்தான் திரும்ப வேண்டும் என்பதில் அவன் உறுதியாக இருக்கிறான். அடுத்த நாள் காலையில் விஜய் தன் மகளை தூக்கிக் கொண்டு காவேரி தங்கியிருக்கும் வீட்டிற்குச் செல்கிறான். வாசலில் காவேரியை பார்த்ததும் விஜய்க்கு அழுகை முட்டுகிறது. ஆனால் தன்னை சமாளித்துக் கொண்டு, மேடம், நேத்து நீங்க மயங்கி விழுந்தீங்களே, இப்போ எப்படி இருக்கீங்க? பாப்பா ரொம்ப கவலைப்பட்டா, அதான் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம் என்கிறான். காவேரி மெலிதான புன்னகையுடன் அவர்களை உள்ளே அழைக்கிறாள். அங்கு சென்றதும் சாரதா அத்தையை விஜய் முறைப்படி நமஸ்கரிக்கிறான். குட்டி காவேரி ஓடிப்போய் தன் ஆசிரியையின் மடியில் அமர்ந்து கொள்கிறாள். மேம், உங்க பேர் காவேரி, எங்க அம்மா பேரும் காவேரி. இப்போ எங்க அப்பாவும் உங்களை பார்க்க வந்திருக்காரு. நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல என்று அந்தச் சிறுமி மழலையாக கேட்க காவேரியின் மனதிற்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு ஏற்படுகிறது. விஜய்யை பார்க்கும்போதெல்லாம் அவளுக்குள் ஒரு நெருக்கம் தெரிவதையும் ஏதோ ஒரு பழைய நினைவு வந்து மறைவதையும் அவள் உணர்கிறாள். விஜய் அங்கிருக்கும்போது காவேரியிடம் மிக இயல்பாக பேசத் தொடங்குகிறான். அவள் இத்தனை ஆண்டுகள் எங்கு இருந்தாள், எப்படி உயிர் பிழைத்தாள் என்பதை சாரதா வழியாக தெரிந்து கொள்கிறான். விபத்தில் அடிபட்ட அவளை சாரதா தான் காப்பாற்றி தன் மகளாக வளர்த்திருக்கிறார். அதே சமயம் விஜயின் குடும்பத்தினர் காவேரி இறந்துவிட்டதாகச் சொல்லி சடங்குகள் செய்ததும் விஜய்க்கு வேறு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட நாடகம் என்பதும் மெல்ல புரிய வருகிறது. விஜய் திடீரென ஒரு நாள் தன் தாத்தாவை அழைத்துக் கொண்டு காவேரி வீட்டிற்கு வருகிறான். தாத்தா சாரதாவிடம் தன் தவற்றிற்கு மன்னிப்பு கேட்கிறார். என் பேரன் வாழ்க்கையில விளையாடிட்டேன்மா, என்ன மன்னிச்சிடுங்க, இனி இந்த குடும்பம் ஒன்னா இருக்கணும் என்று அவர் கலங்குகிறார். காவேரி இதை பார்த்துவிட்டு, தாத்தா நீங்க ஏன் அழறீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே என்று கேட்கிறாள். அப்போது விஜய் மெதுவாக அவள் அருகே சென்று அவர்களின் பழைய திருமண புகைப்படத்தை அவளிடம் காட்டுகிறான். அதை பார்த்ததும் காவேரிக்கு தலை சுற்றுகிறது. பழைய நினைவுகள் ஒவ்வொன்றாக அவள் கண்முன்னே வந்து போகின்றன. அந்த விபத்து, விஜய் அவளிடம் காட்டிய அன்பு, தன் வயிற்றில் வளர்ந்த குழந்தை என அனைத்தும் ஞாபகத்திற்கு வர, விஜய் என்று மெல்லிய குரலில் அழைத்துவிட்டு விம்மி அழுகிறாள். குட்டி காவேரி ஓடிவந்து அவளை கட்டிக்கொள்ள அம்மா என்று அழைக்கிறாள். பல ஆண்டுகால பிரிவு ஒரு முடிவுக்கு வருகிறது. விஜயும் காவேரியும் தங்கள் மகளுடன் மீண்டும் இணைந்த அந்த தருணம் அங்கிருந்த அனைவர் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. மீண்டும் ஒருமுறை முறைப்படி காவேரியை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல விஜய் முடிவெடுக்கிறான். தர்மமும் உண்மையும் ஒரு நாள் வெல்லும் என்பதற்கு இவர்களின் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறுகிறது.
விஜய் காவேரியின் கைகளை பிடித்துக்கொண்டு, இனி உன்னை எங்கேயும் விடமாட்டேன் காவேரி என்று உறுதியளிக்கிறான். பழைய நினைவுகள் முழுமையாக திரும்பிய நிலையில் காவேரி தன் மகளை உச்சி முகர்ந்து அழுகிறாள். இத்தனை வருஷம் என் புள்ள தவிச்சிருக்காளே, அவளுக்கு தாய்ப்பாசம் கிடைக்காம பண்ணிட்டாங்களே என்று குமுறி அழும் காவேரியை சாரதா அத்தை தேற்றுகிறார். மறுநாள் காலையில் விஜய் தன் அப்பா மற்றும் தாத்தாவிடம் பேசி காவேரியை முறையாக வீட்டிற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்கிறான். ஆனால் வீட்டில் இருக்கும் விஜயின் பாட்டிக்கு இதுல துளி கூட விருப்பமில்லை. இறந்து போனவன்னு சொல்லி காரியமெல்லாம் பண்ணியாச்சு, இப்போ அவ எப்படி மருமகளா இந்த வீட்டுக்குள்ள வர முடியும்? இது அபசகுணம் இல்லையா என்று தடையாக நிற்கிறார். இதைக் கேட்ட விஜய் கடும் கோபமடைகிறான். பாட்டி, நீங்க செஞ்ச தப்புனாலதான் 5 வருஷம் என் பொண்ணு அம்மா இல்லாம வளர்ந்தா. இனியும் நீங்க தடுக்க நினைச்சா நான் இந்த வீட்டையே விட்டுட்டு போயிடுவேன் என்று கண்டிப்புடன் கூறுகிறான். விஜயின் உறுதியைக் கண்ட பாட்டி வேறு வழியின்றி அமைதியாகிறார். விஜய் சாரதா அத்தை மற்றும் காவேரியுடன் தன் வீட்டிற்கு நுழைகிறான். வாசலிலேயே குட்டி காவேரி தன் அம்மாவின் கையை பிடித்துக்கொண்டு, அம்மா, இதுதான் நம்ம வீடு, இனி நீங்க என் கூடவே இருப்பீங்க தானே என்று கேட்க காவேரி நெகிழ்ச்சியுடன் தலையசைக்கிறாள். அன்று மாலை காவேரி மீண்டும் அந்த வீட்டில் விளக்கேற்றுகிறாள். 5 வருஷத்துக்கு முன்னாடி அணைஞ்சு போன இந்த வீட்டோட சந்தோஷம் இன்னைக்கு மறுபடியும் வந்திருக்குன்னு எல்லாரும் மனசார நினைக்கிறாங்க. விஜய் காவேரியிடம் தனியா பேசும்போது, உன்னை இழந்த அன்னைக்கு நான் செத்துட்டேன்னு தான் நினைச்சேன். ஆனா நம்ம பாப்பா முகத்தை பார்த்ததுனாலதான் இத்தனை வருஷம் உயிரோட இருந்தேன். கடவுள் நம்மள கைவிடல் என்கிறான். காவேரி புன்னகையுடன், எனக்கு பழையதெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு விஜய். ஆனா அந்த விபத்து நடந்த அன்னைக்கு என்னை யாரோ தள்ளிவிட் மாதிரி ஒரு ஞாபகம் மட்டும் இருக்கு. அது யாருன்னு தான் எனக்கு புரியல என்று சொல்ல விஜய் அதிர்ச்சி அடைகிறான். என்ன சொல்ற காவேரி, அது ஆக்சிடென்ட் இல்லையா என்று கேட்கிறான். அப்போதுதான் விஜயின் தம்பி ஒரு மூலையில் நின்று கொண்டு இவர்களின் பேச்சைக் கேட்டு பயத்தில் நடுங்குகிறான். 5 வருஷத்துக்கு முன்னாடி சொத்துக்காக தான் செய்த சதி எங்கே தெரிந்துவிடுமோ என்று அவன் கலங்குகிறான். உண்மை மெல்ல மெல்ல வெளிச்சத்திற்கு வரத் தொடங்குகிறது. காவேரி மீண்டும் அந்த வீட்டில் மகாராணியாக வாழத் தொடங்கினாலும் அவளை கொல்ல பார்த்த அந்த துரோகி யார் என்பதுதான் இப்போது பெரிய கேள்வியாக இருக்கிறது. விஜய் அதை எப்படி கண்டுபிடிக்கப் போகிறான் என்பதில் கதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. விஜய் தன் தம்பியின் முகத்தில் படர்ந்திருக்கும் அந்த பதற்றத்தை கவனிக்கிறான். வழக்கமாக அண்ணன் அருகே வந்து பேசும் தம்பி இன்று காவேரி